என்னதான் விதவிதமாக சாம்பார் வச்சாலும் நல்ல வாசனையாக கமகமன்னு இருக்க மாட்டேதா? அப்போ கவலையே படாதீங்க. நான் சொல்கிற இந்த நச்சுன்னு 4 டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணி இந்த மாதிரி ஒரு சூப்பரான தாளிப்பை சேர்த்து கம கமன்னு மணக்க மணக்க அப்படி சாம்பார் வச்சிங்கன்னா சைவ கல்யாண விருந்தில் வைக்கிற அதே சாம்பாரை மணக்க மணக்க உங்கள் வீடு என்ன தெருவே மணக்குங்க. ஸோ வாங்க இந்த சூப்பரான சாம்பாரை எப்படி சூப்பராக வைக்கலான்றதை பார்த்துக்கலாம். இந்த சாம்பாருக்கு நம்ம வீட்டில் உள்ள எந்த காய்கறி வேணாலும் எடுத்துக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 காய்கறிகள் மட்டும்தான் எடுத்திருக்கேன். அதாவது கத்திரிக்காய், பீன்ஸு, அதுக்கப்புறம் முருங்கைக்காய், இந்த 3 காய்கள் மட்டும் தாங்க எடுத்திருக்கேன். இப்போ இந்த காயை வந்து நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி சாம்பார் கம கமன் வைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு பேன் வச்சுட்டு இதில் குக்கிங் ஆயில் வந்து ஒரு 2 ஸ்பூன் மட்டும் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மொதல் டிப்ஸ் வந்து நம்ம காய்கறியை வதக்கி செய்யணுங்க. இதை நம்ம வதக்கி செய்கிறது மூலியமாக சாம்பார் வந்து செம்ம செம்ம டேஸ்ட்டாக அப்படி அல்டிமேட்டாக இருக்குங்க. இப்போ 2 கப் தண்ணியில் நல்லா வேக வச்சிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். ரெண்டாவது ஒரு சூப்பரான டிப்ஸுங்க. அது பார்த்தீங்கன்னா ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு குக்கர் வச்சுக்கோங்க. அதாவது 150 கிராம் அளவுக்கு சுத்தமான துவரம் பருப்பு எடுத்துக்கலாம். இந்த துவரம் பருப்பை முதல்ல ட்ரையாக வறுத்துக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம எண்ணெய் ஊற்றி காய்கறி வதக்கணும் இல்லையா? இதை வந்து சும்மா ட்ரையாக அப்படியே வறுத்துருங்க. வறுக்கும் போதே நல்லா மணமாக இருக்கும். இப்போ நம்ம நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு இதில் வந்து ஒரு 3 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம வந்து வேக வச்சிடலாம். இது வேக வைக்கும் போது நம்ம சேர்க்கக்கூடிய பொருளையும் ரொம்ப கவனிக்கணுங்க. இதில் ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு 2 தக்காளி பழம் போட்டுக்கோங்க, ஒரு 3 பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் லைட்டாக மஞ்சத்தூள் சேர்த்து ஒரு 2 பூண்டு வந்து தட்டி போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், ரொம்ப ரொம்ப மணமாக இருக்கும் இந்த மாதிரி வேக வைக்கும் போது. இப்போ கரெக்டாக வந்து நம்ம ஸ்டவ்வை வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 3 விசிலுக்கு வந்து நல்லா வேக வச்சுருங்க. அதிகமாக வேக வச்சிங்கன்னா குழஞ்சிரும். அதுக்கப்புறம் வேக வைக்காட்டி விதையாகவும் இருக்கும். கரெக்டாக 3 விசில் வந்து போதுமானதாக இருக்கும். இப்போ கரெக்டாக ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்து 2 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஊற வச்சிருங்க. இதை அப்படியே ஊறிட்டே இருக்கட்டுங்க. இப்போ நமக்கு காய்கறி பார்த்துக்க நல்லா வெந்துருச்சு. பருப்பு வந்து தனியாக நம்ம குக்கரில் வேக வச்சிருக்கோம். இப்போ காய் தனியாகவும் பருப்பு தனியாகவும் வேக வைக்கிறதுனால வேலையும் சீக்கிரம் முடிஞ்சிருங்க. இப்போ உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். ஸோ மூணாவது ஒரு சூப்பரான டிப்ஸ் தாங்க. இதில் நம்ம சேர்க்கக்கூடிய பொடிகள் தான் ரொம்ப முக்கியம். இப்போ நான் இதில் பார்த்தீங்கன்னா சின்ன ஸ்பூனில் 2 ஸ்பூன் வந்து வீட்டு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். அதே சின்ன ஸ்பூனில் 2 ஸ்பூன் வந்து சாம்பார் பொடி, எந்த பிராண்டாக இருந்தாலும் சரி சாம்பார் தூள் வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இந்த 2 2 4 ஸ்பூன் தான் வந்து சாம்பாருக்கே வந்து ஒரு திக்னஸும் டேஸ்ட்டும் கொடுக்கும். இப்போ புளி கரைசலை இதோட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் நான் 3 டிப்ஸ் சொல்லிட்டேங்க. நாலாவது தாங்க ஒரு ரொம்ப அல்டிமேட்டான டிப்ஸு. இந்த தாளிப்பை சேர்க்கறதுல தான் ஒட்டுமொத்த சாம்பாரும் வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதை பொறுமையாக பாருங்கள், வெயிட் பண்ணி. இப்போ வந்து பருப்பு நல்லா பாருங்கள், கரெக்டான பக்குவத்தில் இந்த கன்சிஸ்டன்சியில் வெந்திருக்குது. ஸோ இதில் வந்து நம்ம வேக வச்ச அந்த உப்பு மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்து வச்ச காய்கறியை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு லைட்டாக ஒரு கொதி வந்ததுக்கப்புறமே நம்ம செம்ம சூப்பரான தாளிப்பு மணக்க மணக்க சாம்பாருக்கு செய்யலாம். இந்த சாம்பார் வந்து ரொம்ப கம கமன் கல்யாண வீட்டு சாம்பார் போல இருக்கிறதுக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய அந்த கடைசியான நாலாவது டிப்ஸ் தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். இது இந்த தாளிப்பை மட்டும் சேர்த்திங்கன்னா உங்கள் சாம்பார் கல்யாண வீட்டு சாம்பார் என்ன வேற லெவலாக இருக்குங்க. ஸோ இந்த தாளிப்பு தாங்க நம்ம எப்படி செய்யலான்றதை பார்க்க போகிறோம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுக்கோங்க. குக்கிங் ஆயில் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். 3 ஸ்பூன் சேர்த்துட்டு இதில் ஒரு சிட்டிகை பெருங்காயமும் ஒரு ஸ்பூன் வந்து கடுகுளுந்தம்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் வந்து ஜீரகம் போட்டு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போட்டு ஒரு 3 காய்ந்த மிளகாய் போட்டுக்கோங்க. ஒரு 10 சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு ஒரே ஒரு தக்காளி பழம் பொடிசாக வந்து கட் பண்ணி சேர்த்துட்டு இந்த தாளிப்பை சேர்த்து பாருங்கள். உங்கள் வீட்டு சாம்பார் அப்படியே மணக்க மணக்க அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க.
ஸோ இதில் மாங்காய் சேர்த்தோம்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு மாங்காய் கிடைக்கல, அதனாலே ரொம்ப சூப்பரான ஒரு சாம்பார் வந்து செம்ம சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்குவத்தில் நீங்கள் சாம்பார் வச்சிங்கன்னா உங்கள் வீட்டு சாம்பாரை யாருமே பிடிக்காதுன்னு சொல்ல. அப்புறம் என்னங்க, இனிமேல் எப்படி சாம்பார் வச்சாலும் உங்கள் வீட்டு சாம்பார் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்க போது. நான் சொன்ன இந்த 4 டிப்ஸும் இன்றைக்கி உங்களுக்கு பயனுள்ளது நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோக்கள் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த சூப்பரான கமகமக்கிற சாம்பார் வீடியோவை இன்னைக்கு இப்போவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.